Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மகாராஜ் என்கிற ஹிந்தி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதையே 1860 காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. படத்தோட ஹீரோ குஜராத்தை சேர்ந்தவர். இவர் பொண்ணுங்களுக்கு எதிராக நடக்கிற எல்லா விஷயத்துக்காகவும் போராடக்கூடிய ஒருத்தராக இருக்காரு. இவர் பாம்பேக்கு போறாரு. அங்க உள்ள ஒரு ராஜா மக்களை அடிமைத்தனமா வச்சிருக்கிறதாவும் பாத பூஜைங்கிற பேர்ல பொண்ணுங்களை அவர் மிஸ்யூஸ் பண்றதாவும் ஹீரோவுக்கு தெரிய வருது. அதனால அந்த ராஜாவுக்கு எதிராக ஹீரோ குரல் கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த ராஜாவுக்கும் ஹீரோவுக்கும் நிறைய பிரச்சனைகளும் நடக்குது. ஒரு கட்டத்துல ஹீரோ கோர்ட்ல கேஸும் போடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த ராஜாவுக்கு எதிராக கோர்ட்ல போட்ட கேஸ்ல ஹீரோவுக்கு நியாயம் கிடைச்சதா இல்லையா, ஹீரோவோட லவ்வருக்கு என்னாச்சு, கடைசியில என்னதான் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சித்தார்த் மல்ஹோத்ரா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜுனைத் கான், ஜெய்தீப், சால்னி, சர்வாரி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல அந்த காலத்துல மத வழிபாடுங்கிற பேர்ல நடந்த மூடத்தனமான விஷயங்களை சூப்பரா காட்டியிருக்காங்க. ஹீரோவா நடிச்ச ஜுனைத் கான் அட்டகாசமா நடிச்சிருக்காரு. நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்ச ஜெய்தீப்பும் ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. 1860 காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி படத்தோட மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறதுனால படம் பார்க்க என்கேஜிங்கா இருக்கு. படத்துல கோர்ட் ரூம்ல நடக்கிற சீன்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்ச மாதிரி இருக்கு. அதெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் சூப்பரான படமா இருந்திருக்கும். படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தும் அதை ஸ்கிரீன் பிளேல கோட்டை விட்டுருக்காங்க. படத்துல உள்ள சில சீன்ஸ் லேகிங்கா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா 1860 காலகட்டத்தில் நடந்த பயோபிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.